இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா, பொதுச் செயலர் கோவிந்தராஜுலு உள்ளிட்ட நிர்வாகிகள் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிடம் மனு அளித்தனர். அதில் தமிழகத்தில் நாளை தேர்தல் முடிந்த பின் ஜூன் 4 ஓட்டு எண்ணிக்கை வரை தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும் என தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட வழிகாட்டுதலின்படி பணியாளர்கள் ஓட்டளிக்க ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்குவதை வணிக நிறுவனங்கள் பின்பற்றி வருகின்றன. கடைகளுக்கு விடுமுறை அளித்து ஓட்டளிப்பது எங்கள் உரிமை. மேலும் வணிகர்களுடைய ஓட்டு விற்பனைக்கு அல்ல. அதே நேரம் சிறு குறு நடுத்தர வணிகர்கள், குடும்பத்தோடு இணைந்த வணிக நிறுவனங்கள் ஓட்டளித்த பின் அன்றைய தினம் கடையை திறந்து நடத்த அனுமதி அளிக்க வேண்டும். தேர்தல் முடிந்த பின் ஜூன் 4 வரை தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்தால் வணிகர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாவர். தொடர்ந்து 2 மாத கால நெருக்கடியை வணிகர்கள், பொதுமக்கள், விவசாயிகளுக்கு அளிப்பது இயற்கை நியதிக்கு முரணானது. எனவே தமிழகத்தில் தேர்தல் முடிந்ததும் நடத்தை விதிகளை தளர்த்தி மாநில எல்லையில் மட்டும் அமல்படுத்துவது நியாயமானதாக இருக்கும். இதை இந்திய தலைமை தேர்தல் கமிஷனரிடம் எடுத்துக் கூறி இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.